கால் பண்ணிட்டாருங்க.
என்ன சொன்னாரு கால் பண்ணி?
கால் பண்ணி அந்த குட்டி யாரும் கொடுக்குதாண்ணா.
3 மாசம் குட்டி தான்.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா உண்மை.
ஆமாங்கண்ணா.
இதுல எதுன்னு சேல்ஸ் ஆயிருச்சு நீங்க?
இந்த
Welcome to Makkal Vandi YouTube channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா எங்கிருந்து வர்றீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
மூணாம்பள்ளியிலேருந்து வரோங்க.
மூணாம்பள்ளி, நம்பியூர்ல இருந்து தெக்க வடக்க, வடக்க சாரி வடக்க, நம்பியூர்ல இருந்து வடக்க.
வடக்குங்க, வடக்கு. ஆமாங்க
இப்ப பாத்தீங்கன்னா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்காக வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி நீங்க வளர்த்தி இருக்கிறீங்களா?
இல்லைங்க,
இல்லைங்க. அண்ணா நீங்க வீடியோ பாட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
வீடியோவில் எப்படிண்ணா இருக்கு? வீடியோ பாட்டு அவர் கால் பண்ண, நீங்க எப்படி கால் பண்ண என்ன சொன்னாருங்க?
ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே கால் பண்ணா, கால் பண்ணோடனே குன்னத்தூர் வாங்க வாங்கிக்கலாம்.
சரிங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடு. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
நாலு குட்டி,
இப்போ 4 குட்டி வாங்கி.
4 குட்டி வாங்கியிருக்கிறீங்களா ஐயா?
நாலு குட்டி வாங்கிருக்கோம்.
எப்படிங்க உங்களுக்கு பார்த்து வாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு தரம் இருக்குங்களா?
ஏதோ ஒரு அரை குறைய தெரியுங்க. அப்புறம் ஏதோ வியாபாரி ஒருத்தர் நம்பர் வாங்கி இதெல்லாம் தெரிஞ்சாலுதான்.
அப்படியா? சரி, இவங்களா தெரிஞ்சவங்க, அதனால பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க.
ஆமாங்க, பார்த்து.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ஜோடி 13,000க்கு கொடுத்துருக்கேன்.
ஜோடி 13,000 ரூபாய்க்கு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க என்ன ரேட்டு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க?
நான் வந்து ஜோடி 14,000 சொன்னா அவங்க வந்து இன்னும் 30 குட்டி என்கிட்ட எடுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
சூப்பர் சூப்பர். இன்னும் 30 குட்டி.
ஆமாண்ணா ஆமாம்,
வாழ்க வளமுடன். பார்த்தீங்கன்னா இன்னும் 30 குட்டி எடுக்கிறதுனால உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க
அது இல்லாம நம்ம சேனல் பாட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
Okay okay. ஆனா எப்படி பாக்குறீங்க இவ்வளவு குட்டிகள் நம்ம ஒரே இடத்துல வாங்குறோம், அதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆனா இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து உங்களோட வீடியோ தான்.
சூப்பர்.
உங்களோட வீடியோவை பார்த்தா எல்லாம் கால் பண்றாங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
அதனால வந்து அன்னை வந்து நம்ம அங்கிருந்து தேடி வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஜோடிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா கம்மி பண்ணி.
1000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க ஒரு ஜோடிக்கு.
ஆமாங்க, ஒரு ஜோடிக்கு.
சரி, நம்ம சேனல் பாட்டு வர்றதுனால.
ஆமாங்க,
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ குட்டி சேல்ஸ் முடிஞ்சதுங்க.
முடிஞ்சு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. ஆனா குட்டி எப்படி பரவாயில்ல, உங்களுக்கு பார்த்தோன்னா பிடிச்சிருக்கா?
பரவாயில்லைங்க,
மனசு திருப்தியா இருக்கா ஐயா? உங்களுக்கு ஐயா திருப்தியா இருக்குங்களா?
திருப்பி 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 நம்பிக்கிறானுங்களா?
ஓகே ஓகே, அருமைங்க ஐயா, அருமை அருமை அருமை, சூப்பரா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம் அண்ணா.
அண்ணா. வணக்கம்ண்ணா.
இப்போ 7 குட்டி சேல்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னீங்க, யாரு வாங்கியிருக்கிறா?
ஆமாங்கண்ணா. அண்ணா அவங்க வந்து நம்பியூர்காரங்க வாங்கியிருக்காங்கண்ணா.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 குட்டி வாங்கிட்டு போனாங்க, அவங்களே மறுபடியும் 7 குட்டி எப்படி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
4 குட்டி வாங்கிட்டு போனாங்கல்ல அவங்க. ஆமாங்கண்ணா. ஆமாம், இப்போ ஃபோன் பண்ணி சொன்னாங்கண்ணா.
ஃபோன் பண்ணி சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, எத்தனை மாசம் குட்டிகளா கொடுத்துருக்கீங்கண்ணா?
பூராமே 3 மாதம் குட்டி தானே கொடுத்துருக்கு.
பூராமே. நீங்க அந்த கருப்பு குட்டி ஒன்று வச்சிருக்கீங்க, சேல்ஸ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
எதுக்குண்ணா? உள்ளே இருந்ததுங்களா?
இல்ல, இங்க கையில வச்சிருக்கிறது.
கையில் வச்சதுங்களா?
ஆ
அவர் கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக இருக்குனாரு, அதனால மொத்தமாக இவருக்கே கொடுத்தாச்சுங்க.
ஆ சரி சரி சரி. அண்ணா, ஒவ்வொரு குட்டி எத்தனை மாசம் குட்டிண்ணா?
பூரா 3 மாதம் குட்டி தாங்க.
ஒவ்வொன்றா காட்ட முடியுமா?
ஆ காட்டலாமுங்க.
சரிண்ணா, இது சேல்ஸ் ஆயிருச்சு.
இது சரி சரி.
என்ன ரேட்டு வரைக்கும் கொடுத்துருக்கீங்க?
அண்ணா இது ஒரு குட்டி வந்து 6500 ரேட்டில் கொடுத்துருக்கேண்ணா.
அவர் மொத்தமா எடுத்திருக்காரு, ஏதோ ரேட் கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மொத்தமே 6007 ரூபா 6700 கொடுப்பேன்.
ஆ,
அவர் மொத்தமாக எடுக்கிறனால 6500 ரேட்டில் கொடுத்துருக்கேன்.
இன்னும் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு இல்ல?
இல்லை, வாய்ப்பு இல்லை.
சரி, அப்படியே இன்னொரு குட்டி காட்டுங்க. ஓ, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இதுண்ணா?
இது அந்த 3 மாதம் குட்டி தானா?
இது 3 மாசம் குட்டி தான்.
ஆமாண்ணா.
எப்படி உங்களை அந்த குட்டி பார்த்தோன்னா அவருக்கு பெரிய
ஆமாம் ஆமாம் ஆமாம். 4 குட்டி வாங்கிட்டு போனார். அவர் கூட வந்திருந்தவர் அந்த குட்டி ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த குட்டியை வாங்கி ஆகணும் அப்படின்ட்டாரு.
அப்படின்ட்டாரா? அந்த ஐயன், அந்த ஐயன் தான் சொல்றீங்க, மூணாம் பள்ளிக்காரங்க.
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
அதான் நம்பியூர்ல இருந்து தைக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Okay okay okay. அந்த குட்டி விட்டுருங்க, வேற குட்டி காட்டுங்க. பாருங்க, நிறைய குட்டிகள். அதை பார்த்துட்டு வா. அண்ணா, இதுண்ணா?
இது அந்த 3 மாதம் குட்டி தானா?
இது 3 மாசம் குட்டி தான்.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. இந்த குட்டியில அவர் இப்ப பார்த்துட்டு பாதி தூரம் போனோன்னே கால் பண்ணிட்டாருங்களா?
அவர் திரும்ப கால் பண்ணிட்டாருங்க.
என்ன சொன்னாரு கால் பண்ணி?
கால் பண்ணி அந்த குட்டியை யாரும் கொடுக்க வேண்டாம், நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு.
வந்து எடுத்துக்கிறேன். இப்ப வந்துட்டு இருக்காருங்களா?
ஆமாம், வந்துட்டாருங்க, பக்கத்தில் வந்துட்டாரு.
வந்துட்டு இருக்காரு. நீங்க இப்ப எடுத்து போடுற குட்டியில அவருக்கு கொடுக்க வேண்டிய குட்டி ஒரு குட்டி சேல்ஸ் ஆயிருச்சு.
அவருக்கு கொடுக்க வேண்டிய குட்டி.
நீங்க ஊத்துக்குழியில கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு குட்டி அது ஊத்துக்குழியில் கொடுக்கணுமுங்க.
வெயிட் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க.
அதை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வேற குட்டி காட்டுங்கண்ணா. பாருங்க, உள்ள இருக்குது ஒவ்வொரு குட்டியா வந்து ஏன்னா எல்லாமே ஒரே சைஸ் ஒரே மாசங்கிறனால, ஆனா ஒரே கலருங்கிறனால ஒவ்வொரு குட்டியும் ரேட் சொல்ல முடியாது. ஆனா நம்மளுக்காக எடுத்து காட்டுறேன் இருக்காரு. ஓ, சூப்பர்ண்ணா. இது வந்து கருப்பு கரும்பொட்டு.
கரும்பு போட்டுங்க.
இதுக்கு முன்னாடி காமிச்சா அது கரும்பொட்டு தான்.
ஆமாம், அதுவும் கரும்பு போட்டு தான்.
Okay okay. இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
இது 3 மாதம் குட்டி தானா?
3 மாசம் குட்டி தான்.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. ஒரு நல்ல பெருவிட்டு குட்டி. ஏன்னா ஒரு 6 மாசம் மேய்ச்சாவே போதும், அடுத்த இதுக்கு வந்துடும்.
ஆமாம், நல்லா பெருவட்டுங்க குட்டி. போதும் போதுங்க. ஆமாங்க,
இப்போ நீங்க கொடுக்கறது பூராமே கெடா குட்டி தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
எல்லாமே கிடா குட்டி தானே கொடுக்குறேன்.
பிறவை குட்டி எதுவுமே இல்லை.
இல்லைங்கண்ணா, கேட்கலைங்க.
அவர் பிறவை குட்டி உங்ககிட்ட கேட்கல, ஏன்னா பூரா கெடா குட்டிங்கிறனால.
ஆமாங்க
சரி சரி, விட்டுருங்க, உள்ள விட்டுருங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளுங்கண்ணா. ஓகே, இது பூராமே நீங்க கொண்டு வந்து குட்டி.
ஆமாங்கண்ணா.
இதுல எதுன்னு சேல்ஸ் ஆயிருச்சு நீங்க?
இந்த இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஊத்துக்குழிக்காரங்களுக்கு கொடுக்குறது வந்து இந்த குட்டிண்ணா.
ஓ, ஸோ ஊத்துக்குளிக்காரங்க.
ஆமாங்க.
இது என்ன எத்தனை மாசம் குட்டினா?
இது 3 மாசம் குட்டி தானா?
இது 3 மாசம் குட்டி தான். என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
3 மாசம் குட்டி. இது 7000 கொடுத்துருக்குண்ணா.
இது எப்படி அவர் உங்களை பார்க்காம எப்படி
அவர் கான்டாக்ட்ல வெள்ளிக்கிழமையில இருந்து கான்டாக்ட்ல இருக்காருண்ணா.
ஓ அப்படியே பணம் போட்டு விட்டாரு.
ஆமாங்க, பணம் போட்டு விட்டோம்.
போற வழியில அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போறது.
இப்போ அப்படி போயிட்டே இருக்குதாண்ணா.
வியாபாரத்தை முடிச்சிட்டீங்க நேரத்துலயே.
ஆமாங்கண்ணா.
சரி சரிண்ணா. இந்த மாதிரி குட்டி அடுத்த வாரம் வர்றக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்லை, வாய்ப்பெல்லாம் இருக்குண்ணா. ஏன்னா கொஞ்சம் புரட்டாசி மாதங்கிறனால கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
கம்மியா இருக்கு.
நம்ம நல்ல விற்பனை ஆயிடுச்சு.
இல்ல இந்த வாரம் நல்ல விற்பனை ஆயிடுச்சு உங்களுக்கு.
மழை காலங்கிறனால கொஞ்சம் யோசனை பண்றாங்க வாங்குறதுக்கு.
ஓசரம் பண்றாங்க வாங்குறதுக்கு. Okay okay. ஏன்னா செம்மறி குட்டி கொஞ்சம் சளி பிடிச்சிக்கும், அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சூப்பர். ஆனா எல்லா குட்டியுமே நல்ல தரமா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஒரு ஒரு எண்ணுமே வந்து குறை சொல்ற மாதிரியே இல்லை, அற்புதமா இருக்கு.
வேற சொல்ற மாதிரி குட்டி எடுக்க மாட்டேங்க.
கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா நாகராஜன் பாருங்க. இந்த மாதிரி செம்மறி குட்டி எட்டயபுரம் ஒரிஜினல் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வர்றாரு. பாத்தீங்கன்னா குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. பாருங்க, குட்டி அவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு. கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டியில இருந்து வர்றாரு. திண்டுக்கல் மாவட்டம் தானே?
ஆமாங்கண்ணா.
சரி, வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க. வேற எந்த சந்தைகளுக்கு எல்லாம் போறீங்கன்னா?
வார வாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வியாழக்கிழமை அய்யலூர் போவோம்னா.
வியாழக்கிழமை அயலூர். அயலூர் அதே எங்க என்ன பக்கமா வேணா 6 கிலோமீட்டர் பக்கத்துலயே போய்க்கிறீங்க.
நம்ம ஊருக்கு பக்கத்துல ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்குண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி சரிண்ணா. வேற என்ன?
வெள்ளிக்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா செம்பட்டிங்கண்ணா.
வெள்ளிக்கிழமை காலையில செம்பட்டிங்களா?
செம்பட்டி அங்கே சந்தையில் வந்தாலும் நம்மளை பார்க்கலாம்ண்ணா.
சரி சரிண்ணா. வேற என்ன?
அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம்.
12 மணிக்கு எட்டயபுரம்.
எட்டயபுரம்.
சரி சரி சரிண்ணா. சரி, சனிக்கிழமை சமயபுரம்.
சனிக்கிழமை சமயபுரமுங்க.
ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டுங்க. திங்கக்கிழமை குன்னத்தூருங்க.
குன்னத்தூர் வந்துடுங்க.
குன்னத்தூருங்க ரெஸ்ட்டுங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட். இதை நீங்க ஒரு நாளைக்கு எப்போ போய் அங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
வெள்ளிக்கிழமைன்னு வாங்குவோம்ண்ணா.
வெள்ளிக்கிழமை போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
அடுத்த வாரம் ஏதோ கொடியாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
வாய்ப்பு இருக்குண்ணா. கொடியாடுகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறைய கேட்டுட்டு இருக்காங்கண்ணா.
ஏன்னா நிறைய பேர் கொடியாடுகள் தான் கமாண்ட் பண்றாங்க.
பட் என்னன்னா உங்களுக்கு வந்து பால் குட்டியே பார்த்தீங்கன்னா அது ஜோடி வந்து 6500 ரூபாயிலிருந்து 7 ரூபா வருதுண்ணா
ஓ, பால் குட்டிய அதோட ஜோடி.
ஜோடிங்க. அதே வந்து மேய்ச்சல் தரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஜோடி 9000 ரூபாங்க. 2 மாதத்து குட்டிங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
9000 ரூபாயிலிருந்து 3 மாதம் 4 மாதம் எப்படின்னு 16,000 ரூபா வரைக்கும் வருதுங்க.
ம் சரி சரி, அடுத்த வாரம் என்ன நிலைமைன்னு வந்தா தான் தெரியும்.
அது வெரைட்டி கூடங்க. அது வந்தால் தான் தெரியுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க நான் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி. இந்த வீடியோ நல்லா மூவிங்ல இருக்கு. ஏன்னா உங்க வீடியோ நல்லா தான் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா.
ஏன்னா நிறைய பேர் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா.
நல்லா சொந்தமா உங்களுக்கு திருப்தியா இருக்கா? என்னடா நம்ம யூடியூப் சேனல்ல அதை எப்படி வரவேற்பு உங்களுக்கு எப்படி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுதா?
ஆமாம், சந்தோஷமா இருக்குண்ணா. பரவாயில்ல தாண்ணா.
ஏன்னா நிறைய பேர் யூடியூப் சேனல் முகம் காட்டுறக்கே பயப்படுற போது.
இல்லைண்ணா, நம்மளுக்கு இல்லை, உங்கள் யூடியூப் சேனல்னால நம்ம எங்கள் பொழப்பு ஓடுதுண்ணா.
வாழ்க வளமுடன்.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா விவசாயிகளுக்கு எல்லாமே ஒரு ரொம்ப தூரம் போய் 250-300 கிலோமீட்டருக்கு போய் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் ஒரு குட்டிக்காக வாங்க முடியாது. ஆனால் குன்னத்தூர்ல திருப்பூர் மாவட்டம் வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை நடக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவர்கிட்ட நீங்கள் எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் வேணும். பிறவை குட்டி வேணும்னாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லணும்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை ஒரு 12 மணிக்கு கால் பண்ணால் நம்ம பிரிவு குட்டி வாங்கி.
பிறவை குட்டி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவீங்க. இல்லைன்னா பூரா கெடா குட்டி தான் வரும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா 6.5லேருந்து 7 ரூபா வரைக்கும்.
ஆமாங்கண்ணா.
6 ரூபாய்க்கும் குட்டி இருக்கு.
6 ரூபாய்க்கு இருக்குது.
அது கொஞ்சம் 1.5 மாதம் 2 மாதம் குட்டி ஆகும்.
2 மாதம் குட்டிண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.